எனக்கே நிகர்
இந்த உலகிலே யாரு
எனக்கே நிகர் இந்த உலகிலே
யாரு
இந்த உலகிலே என்ன இருக்கிறது?
யாரு?
வீரன் உலகமே என்னை போற்றிட, வீரன் உலகமே என்னையும் போற்றிட அனைவரும் எனது பாதத்தில் எனக்கே நிகர் இந்த உலகிலே.
என்னை போற்ற யாரு யாரு?
அப்படி நிற்கிறேன். நாம ஒரு குகையில் ஒரு சிங்கமா வந்து கொண்டு வருகிறேன். மன்னர் ஏதோ ஆலோசனை கொண்டு கூட்டி இருக்கிறார். புறப்படும் மன்னரை கவனிக்க.
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு மனிதன் என்ற சட்டம் இருக்குமா? நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு மனிதன் என்ற சட்டம் இருக்குமா? மனிதன் என்ற போர்வையில் மிருகமாயம் நாட்டிலே உண்மை தன்னை ஊமையாக்கி எழுதி வைப்பார் ஏட்டிலே.
அங்கே எழுதி வைப்பார் ஏட்டிலே. சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் ஆணவ சிரிப்பு, அது ஆணவ சிரிப்பு.
வயிறு வளைக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. வயிறு வளைக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. தர்மம் தான் என்று உள்ளார்கள், காயம் தன்னை மறைப்பதா? உண்மை தன்னை ஊமையாக்கி தலைகுனிய வைப்பதா?
அங்கே தலைகுனிய வைப்பதா? சிரிப்பவர்கள் சிரிப்பட்டும் ஆணவ சிரிப்பு, அது ஆணவ சிரிப்பு.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை மேய்வதா? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா? தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை மேய்வதா? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா? நான் உனக்கை பார்க்கிறேன், நேர வரம் கேட்கிறேன்.
பூனை எல்லாம் புலிதான் என்று போக போக காட்டுகிறேன்.
நான் போக போக காட்டுகிறேன். சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் பொன் சிரிப்பு ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும் போது சிரிப்பவர் யார் அழுபவர் யார் தெரியுமா போது. சிரிப்பவர்கள் சிரிக்க ஆணவ சிரிப்பு, அது ஆணவ சிரிப்பு.
சபையோருக்கு வணக்கம். நானோ இந்த சத்தியபுரி நாட்டை ஆளக்கூடிய சத்தியசீல மன்னருக்கு மகனாக பிறந்து இந்நாட்டு இளவரசன் முரளி முரளி என்று பெயர் பெற்று சீரம் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். எனக்கு ஒரு தம்பி இருக்கின்றான். அவன் பெயரோ முத்து. அவனும் அயல் நாடு சென்றிருக்கிறான். பட்ட படிப்பை முடித்துட்டு வர எனக்கு தங்கி இருக்கின்றாள். அவள் பெயரோ முத்தழகி. அவளோ என் நாட்டிலே பாடசாலையிலே பாடம் பயின்று கொண்டிருக்கிறாள். இருந்தாலும் என் தாய் தந்தையை பார்க்க வேண்டும். தாமதமாகிவிட்டது. அதற்கு முன்பு என் தங்கையை பார்க்க வேண்டுமே. எப்பொழுதே புறப்படலாம் தங்கா?
அன்பார்ந்த நாடக கலாச பெருமக்களே, இந்த அருமையான நல்ல நேரத்திலே அருகாமல் இருக்கின்ற மேல் சேவூர் கிராமத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற அன்பு சகோதரர்கள், மேல் சேவூர் பாய்ஸ், மேல் சேவூர் பாய்ஸ் நந்தா, கங்கா, அருண் இவர்கள் மூவரும் ஒன்று சேர்ந்து என்னுடைய கலைதேவி நாடகத்தை பாராட்டி ரூபாய் நூத்தி ஒன்று அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார்கள். அன்பளிப்பு வழங்கிய மேல் சேவூர் பாய்ஸ் இளைஞர்களுக்கு என்னுடைய கலைதேவி நாடகம் சார்பாக நன்றி கடந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
தேவா திருநடனோ தேவியாடுகளவாக வந்து கிடப்பவர் தேவா திருநடனோ தேவா திருநடனம். சிதம்பர தேவா திருநடனோ ஆவடு தண்ணியில் அமர்ந்தவனே மாதவ நம மகிழ காணனே. சிதம்பர தேவா திருநடனம் நடனம் திரு நடனம்.
பிறந்தக்க பிறவியால் மானிட பிறவியில் மர தமிழக எண்ணிடத்தி வாழொட்டி சீராட்டி பண்புதலை சேர்த்தோட்டி தாளாட்டி தமிழ் ஊட்டி தன்மான உணர்வூட்டி இலை வளர்த்தி என்னுடைய தாய் தந்தைக்கு நன்றி கலந்தவருடக்கம். அரிது வயது பருவத்தில் அறியாத நேரத்தில் பிஞ்சுபல எண்ணங்கள் பிறந்தவர காலத்தில் உயிர்மை எழுத்துக்களை உன்னதமாக எழுக்கழித்து நெடிய புகழ ஆசிரியருக்கு என் நன்றி கலந்தவருடக்கம். நீராகி நெருப்பாகி காத்தாகி பல பல உயிர்களுக்கு ஆக்கல் அழித்தல் காத்தல் சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கு தலைவராக விளங்கும் அந்த இறைவனுக்கு முதல் வணக்கம். இந்த சத்தியமொழி நாட்டை சத்திய சீலன் சத்திய சீலன் என்ற நாமதேயம் பற்றி நீர் வளம் நிலவளம் குடிவளம் மிக்க நாடு என்னுடைய மகேந்திராபுரி நாடு. கடமை கண்ணியம் கட்டுப்பாடோடி என்னுடைய நாட்டு மக்களை அன்பால் அரவணைத்து கண்ணாக பாவித்து உயிராக அவர்களை இணைத்து சிறப்பான முறையில் ஆட்சி புரிந்து வருகிறேன். வருகிறேன்.
புதுசா வந்திருக்கு புதினா சட்டினி.
முட்டைய உடைச்சி மாவில ஊத்துன அதுக்கு முட்டை தோசை. வெங்காயத்தை நறுக்கி மாவில போட்டு அதுக்கு ஊத்தப்பம். முட்டைய உடைச்சி மாவில ஊத்துன அதுக்கு முட்டை தோசை. வெங்காயத்தை நறுக்கி மாவில போட்டா அதுக்கு ஊத்தப்பம். டீ கடைக்கு போயிட்டு வரட்டா கட்டி வைங்க சேரா வரும்.
டீ கடைக்கு போயிட்டு வர கட்டி வைங்க தேர்வா அதுக்கு பேரு தோசை.
டேய் அன்பு, பெரியவங்களுக்கு எப்படி மாலை போடணுன்றது தெரிஞ்சு வச்சிருக்கிறேன்.
ஐயோ உண்மைதாங்க.
ஏடா குடும்பம் செய்யாம கழுத்துல மாலை சொன்ன பத்தியா, அதற்காக ஆண்டவருடைய அருள் பற்றி பல்லாண்டு காலம் நோய் நொடி இல்லாமை உனக்கு நோய் வராது.
ஆமா ஐயா உண்மைதாங்க. ஏய் அருள் பெற்று ஐயா ஏ ஆமாங்க
ஏன்னா இந்த உடம்புக்கு நோவே வராது. என்னை போல உடம்பு இருந்தால் தானே சுகர் வரும், பிபி வரும், எல்லாமே கொலஸ்ட்ரால் வரும்.
உண்மைதாங்க.
ஆனால் இந்த போல உடம்புக்கு வராது.
நல்லா நல்லா வாழ்த்துங்க.
ஆனால் நீயா தேடிக்கினா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
நான் என்னங்க பண்றது?
இந்த கண்ணு, இந்த முகம், இந்த மூக்கு, இதெல்லாம் அபயமெல்லாம் அசைவுகளெல்லாம் இருக்கக்கூடாது. ஆண்டவன் கொடுத்தது பார்வை அழகா இருக்கணும்.
ஆ உண்மைதாங்க
இந்த கண்ணை அடிச்சு மூணுனா கண்ணத்துல வீயும், பலான வீயும்.
உண்மைதாங்க. பலால்னு அதேதான்.
ஆ அதை பார்த்துக்கோ.
ஆ உண்மைதாங்க.
அப்பா, இந்த மகேந்திராபுரி நாட்டை மகேந்திரவர்மன் என்ற நாமதேயம்
நாட்டை பெற்று
சீர சிறப்புடனே என் நாட்டு மக்களை தெய்வமாக வணங்கி வாழ்ந்து வருகிறேன்.
சீர சிறப்பாக உண்மைதாங்க.
அவர்கள் இல்லை என்றால் நான் இல்லை.
இல்லை என்றால் உண்மைதாங்க ஐயா.
எனக்கு கொடுத்திருக்கிறார்கள் இந்த பதவியை.
பதவி
இந்த பதவிக்கு யார் ஒன்னா வரலாம், யார் ஒன்னா போகலாம்.
யாரு வேணா வரலாம். உண்மைதாங்க.
ஆனா இருக்கிறவர்களையும் அன்பா இருக்கணும்.
ஆமாங்க
அன்புதான் தாரக மந்திரம்.
உண்மைதான் ஐயா.
அன்பால உலகத்தை வெல்லலாம்.
வெல்லலாம்.
அதை போற்றி என் அன்பை கொண்டு நாட்டு மக்களை அரவணைத்து சீர சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன்.
ஏய் உண்மைதாங்க. ஆமா ஐயா.
இல்லறத்தில் ஈடுபட வேண்டும் என்பதற்காக சத்யாவதி என்ற மங்கை மணந்து இல்லறத்தில் ஈடுபட்டு அழகான மூன்று செல்வங்களை ஈன்றெடுத்தோம்.
வேண்டும் என்பதற்காக ஏய் பெற்று ஈடுபட்டு மூன்று குழந்தைகள்,
இரண்டு ஆண் மக்கள், ஒரு பெண் குழந்தை.
ஆண் மக்கள், ஒரு பெண் குழந்தை.
மூத்தவனுக்கு முரளி, இளையவனுக்கு முத்தி, என் அன்பு மகனுக்கு முத்தழகி என்று பெயர் சூட்டி முத்து முத்தாக கல்வி என்ற அறிவு கொடுத்து, வீரம் என்ற விவேகம் கொடுத்து, ஆற்றல் என்ற ஆண்மையோடு அவர்களை வளர்த்து ஆளாக்கிவிட்டேன்.
இளவரசர் முரளி, முத்து, முத்தழகி. உண்மைதாங்க உண்மைதான் ஐயா. கொடுத்து ஏய் உண்மைதாங்க.
அவர்கள் எதிர்காலத்தை உருவாக்கி தர வேண்டியது தாய் தந்தையுடைய கடமை.
உங்களுடைய கடமை. உண்மைதான் ஐயா.
இதை பற்றி ஆலோசிக்க வேண்டாம்.
யாரு?
என் அன்பு மனைவியை சீக்கிரம்.
அம்மா. புறப்படுங்க ஐயா.
காற்றில் ஆடு மாலை என்னை பெண்மை என்றது.
காற்றில் ஆடும் மாலை என்னை காதல் கொண்டு பாடி வாழ்வின் உண்மை என்றதே. காதல் கொண்டு பாடி வாழ்வின் உண்மை
என்னடி விளையாட்டு என்று சொல்லவன் மொழி கேட்டு போது வருவேன் போது.
உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், அதில் உள்ளமென்று மல்லி எடுத்தேன்.
வெள்ளம் செல்ல வேகம்
வெள்ளம் செல்லும் மேகம் உள்ளம் என்றது.
வெள்ளம் செல்ல வேகம் உள்ளம் செல்வது ஊழல் கொள்ள அருகே வந்தது. ஊழல் கொள்ள மன்னன் உள்ளம் அருகே வந்தது. என்னடி விளையாட்டு என்று சொல்லவன் மொழி கேட்டு போது வருவி பணித்தாய் கூட்டி
உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், அதை உள்ளமென்று மல்லி எடுத்தேன்.
ஊடல் கொண்ட பெண்மை அங்கே தனியே நின்றது.
ஊடல் கொண்ட பெண்மை அங்கே தனியே நின்றது.
ஊடல் கொண்ட பெண்மை அங்கே தனியே நின்றது. ஊழல் கொல்ல மன்னன் உள்ளம் அருகே வந்தது. ஊழல் கொல்ல மன்னன் உள்ளம் அருகே வந்தது. இடையுடன் இடையாடி இளமையில் நடமாடி இரவும் பகலும் கலையே இருவர் மனமும் நிலையே.
உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், அதை உள்ளமென்று மல்லி எடுத்தேன்.
நாட்டு மக்களுக்கு பணிவந்த வணக்கம். பெண்ணின் பெருமைக்கை யாவுல கற்பண்ணம் திண்மை உண்டாக பிறந்த வள்ளுவர் வாக்குப்படி நாடோ இந்த சத்தியபுரி நாட்டை ஆண்டு வரும் சத்திய சீல மன்னருக்கு மனைவியாகி சத்யாவதி சத்யாவதி என பெயர் பெற்று குறை என்பதை காணாமல் நலமோடு சீரும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகின்றேன். அப்படி இருக்கு இந்த உலகத்திலே ஒரு பெண்ணாக பிறந்துவிட்டால் முதல் அடக்கம், இரண்டாவது பணிவு, மூன்றாவதாக பண்பு. இந்த மூன்று பெற்று கணவனே கண்கண்ட தெய்வமாகி ஒரு மனதாக நினைத்து வாழ்ந்து வருவதுதான் ஒரு பெண்ணுக்கு அழகு. அப்பேற்பட்ட பெண்ணினை நான் ஒருவளாக வாழ்ந்து கொண்டு வருகின்றேன். என் கணவரை பார்க்க வேண்டும். அத்தா.